ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Samnishant Elite Home. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு நாள் என்னெல்லாம் அறுவடை கிடைச்சிது அப்படிங்கிறத பற்றியும், அதுக்கப்புறமா சின்ன வயசில் எங்கள் பாட்டி செஞ்ச ஒரு sweet சிம்மிலின்னு சொல்லுவோம், அது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பற்றியும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மாடியில் அறுவடை கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஏன்னா வந்து ஒரு ஒன் வீக் வந்து நான் இல்லாமல் வெளியில் போயிட்டு இருந்தேன். அப்போ வந்து செடி கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதோடு இல்லாமல் இப்போ இந்த சீசனும் முடிகிற தருணம் வந்துருச்சு. அதனால் நம்ம வீட்டில் வந்து அறுவடை இப்போ குறைஞ்சி குறைஞ்சிருக்கு. இந்த பீர்க்கங்காய் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியவே இல்லை, நல்லா மரவாக இருந்திருக்கும் போல். அதனால் வந்து நல்லா முத்திடுச்சு. சரி அது வந்து விதைக்கி விட்டுறலாம் அப்படின்ட்டு விட்டுட்டேன். இன்னமும் ரெண்டு பீர்க்கங்காய் வந்து கொஞ்சம் பிஞ்சாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் பெருசானதும் நம்ம அதை எடுத்துக்கலாம். இந்த சொரக்கொடியில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு சொரக்காய் விட்டுருந்தது, எடுத்து யூஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து இது செகண்டு தான். லெமன் செடியில் பார்த்தீங்கன்னா இலையெல்லாம் விழுந்துட்டு ஒரு மாதிரி இருக்குது. இது கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் தேவைப்படுது. நான் வந்து அதை எப்படி மெயின்டைன் பண்ணுறேன், என்னெல்லாம் கொடுக்குறேன் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் காட்டுறேன். இந்த பிரம்ம கமலம் செடி பார்த்தீங்கன்னா நிறையவே பூ வந்து இப்போ அப்பப்போ வைக்குது. ஆனால் வந்து அது ஈவினிங் டைமில் தான் மலருன்றதுனால ஒரு செவன் ஓ கிளாக் மேலே மலரும் போல். அது வந்து நான் பார்க்கவே முடியறதில்லை. எனக்கு ஒரு குறிப்பிட்ட சைஸில் இருக்கும்போது அது எப்போ மலரும் அப்படிங்கிறது இன்னும் என்னால் கண்டுபிடிக்க முடியல. அடுத்த நாள் வந்து பார்க்கும்போது அது எல்லாமே வாடி போயிருக்கு. இன்னும் ஒரு நாள் கூட நான் வந்து அந்த பிரம்ம கமல பூ பூத்ததை வந்து பார்க்கல, மொட்டாவும் மலர்ந்ததுக்கு அப்புறமாவும் தான் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அவரை செடியில வந்து கொஞ்சமாக தான் நான் சொன்ன மாதிரி எல்லாமே அறுவடை வந்து குறைஞ்சிருச்சு. இந்த கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா நம்ம விதைக்காக விட்டது. இப்போ பார்த்தீங்கன்னா பழுத்து இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கத்திரிக்காய் தான் பெருசாக இருந்தது, மற்றதெல்லாம் கொஞ்சம் பிஞ்சாக இருந்தது. அதனால் அதை மட்டும் நான் வந்து எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான். எப்பவும் போல் இருந்த காய்கறிகள் எல்லாம் பறிச்சுக்கிட்டு பூஜைக்கு தேவையான பூக்களை பறிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கிற பூ எல்லாத்தையுமே பறிச்சிட்டேன். நேற்று மழை வந்ததுனால பார்த்தீங்கன்னா இன்றைக்கி செடிக்கு தண்ணி ஊற்றுற வேலை இல்லை. அதனால் நான் வந்து ரொம்ப சீக்கிரமே வந்து கீழே போயிட்டேன்.
படித்ததில் பிடித்தது அப்படிங்கிறது ரொம்ப நாளாக விட்டுட்டோம். இன்றைக்கி வந்து நான் ஒரு ரெண்டு லைன் சொல்லலான்ட்டு இருக்கேன். என்னென்னா, ஒருவர் நம்மை காயப்படுத்தும் போது வலிப்பதை விட அவர்கள் காயப்படுத்தியதை நியாயப்படுத்தும் போது அதிகமாக வலிக்கும் அப்படிங்கிற வரி ரீசன்ட் டைமில் என் கண்ணில் பட்டுச்சு. அதாவது ஒருத்தவங்க நம்மளை வந்து ஏதாவது ஒரு குறையோ குத்தமோ சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கே தெரியும் அது கொஞ்சம் கூட உண்மை இல்லாத ஒரு குறை அப்படின்ட்டு. ஆனாலுமே அதை நம்மக்கிட்ட சொல்லுவாங்க. அப்படி சொல்லும்போது நம்ம வந்து ஏன் இப்படி பேசுறீங்க என்ன அப்படின்னு ஏதாவது கேட்டோம்னா அது வந்து அவங்க சொன்னது தான் சரி அப்படிங்கிற மாதிரி அதை நியாயப்படுத்துறதுக்காக பேசுகிற விஷயங்கள் வந்து அவங்க நம்மளை குறை சொன்னதை விட நம்மளுக்கு அதிகமான பாதிப்பை தரும், அதிகமான வலியை தரும். அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்சஸ் எனக்கு நிறையவே இருந்திருக்கு. இந்த வீடியோவை பார்க்குற உங்களுக்கு அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்சஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அவ்வளோதான். இன்றைக்கி வந்து மாடியில் அந்தளவுக்கு எதுவும் வேலை செய்யலை, அறுவடை மட்டும் முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. இது வந்து இன்னொரு நாள் ஈவினிங் எடுத்த வீடியோ தான். நான் சொன்னேன் இல்லைங்களா ஆரம்பத்தில், எங்கள் பாட்டி எனக்கு செஞ்சு தந்த சிம்லி, அதாவது ரொம்ப நம்ம வீட்லேயே இருக்கிற ஒரு மூணு நாலு பொருளை வச்சு ரொம்ப ஈஸியான ஒரு sweet. அதுக்கு வந்து ராகி, நான் வந்து எப்போவுமே ராகி வாங்கி தான் அடித்து வச்சுப்பேன். இந்த முறை வந்து அதுக்கு டைம் இல்லாதனால பவுடராக வாங்கி வச்சுட்டேன். இது செய்யறதுக்கு ராகி மாவு எடுத்துக்கிட்டு தேவையான அளவுக்கு சால்ட் போட்டு மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து புட்டு மாவு பதத்துக்கு வந்து பிசைஞ்சு வச்சுக்கணும். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டி என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ராகியில் ரொட்டி சுட்டு நல்லா உரலில் போட்டு நல்லா மைய இடித்து எடுப்பாங்க. ஆனால் வந்து நம்மளுக்கு இப்போ உரலும் கிடையாது, இடிக்கவும் முடியாது. அதனால் நம்ம வந்து இப்போ இந்த புட்டு மாதிரி ரெடி பண்ணி ரொம்ப ஈஸியாக அதே டேஸ்ட்டில் வந்து நம்ம அந்த ஸ்வீட்டை செஞ்சிடலாம். நல்லா உதிரி உதிரியாக இந்த மாதிரி ராகி மாவை பிசைஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து ஆவியில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வச்சு வேக வச்சு எடுத்துக்கணும். நல்லா புட்டு பதத்துக்கு நம்ம வந்து வேக வச்சுக்கலாம்.
அது வேகிறதுக்குள்ளே நம்ம வந்து இதுக்கு தேவையான வேர்க்கடலை, அதுக்கப்புறம் பாதாம், முந்திரி இது எல்லாத்தையுமே வந்து வறுத்து எடுத்துக்கலாம். முதல்ல நான் வந்து பார்த்திங்கன்னா மாவு எந்த அளவுக்கு எடுத்தேன்னா அதே அளவுக்கு சரி பாதியாக நான் வந்து வேர்க்கடலை எடுத்து வறுத்துட்டு இருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். நம்ம வீட்டில் இருக்கிற பூனைக்குட்டி, இது பேர் வந்து ஈஷு. ரொம்ப க்யூட்டு, ரொம்ப நாட்டி. வேர்க்கடலையே வறுத்து எடுத்தாச்சு. அதை கொஞ்சம் நம்ம ஆற விட்டுறலாம். அதுக்கப்புறம் இது கூடவே கொஞ்சம் முந்திரி, பாதாம் ரெண்டுத்தையும் வறுத்து நான் ஆட் பண்ணுறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், தேவையாக இருந்தால் ஆட் பண்ணிக்கலாம், இல்லாட்டினா இதை ஆட் பண்ணணும் அப்படிங்கிற எந்த கட்டாயமும் இல்லை. நம்ம வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லாட்டினா விட்டுறலாம். சரி, இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு அது சத்து கொடுக்கும் அப்படின்றதுக்காக நான் லைட்டாக கொஞ்சம் ஆட் பண்ணேன். இந்த sweet பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு கெட்டு போகாது, நல்லாயிருக்கும். இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸு இல்லை லெவன் ஓ கிளாக் ஸ்நாக்ஸ் பசங்களுக்கு கொடுத்து அனுப்புறதுக்கு அதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் இதை வந்து செஞ்சிடலாம். நிறைய செலவும் கிடையாது. நம்ம kitchen லேயே இந்த வேர்க்கடலை தோலை உரிக்கிறதுக்கு இந்த மாதிரி சிம்பிளாக நம்ம வந்து ஒரு ஹோல்ஸ் இருக்கிற ஒரு கண்டெய்னர் எடுத்து நல்லா கசக்கி விட்டு ஒரு ஷேக் பண்ணோம்னா அந்த தோலுவெல்லாம் கீழே விழுந்துடும். ஈஸியாக இந்த மாதிரி நம்ம வந்து அதை பிரித்து எடுத்துடலாம். நமக்கு எந்த டஸ்ட்டுமே வந்து kitchen இல் ஆகாது. அதுக்கப்புறம் நான் வந்து மிக்சி ஜாரில் அந்த வேர்க்கடலை ப்ளஸ் அந்த நம்ம வறுத்து வச்ச முந்திரி, பாதாம் எல்லாத்தையும் போட்டு ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரன்னு இந்த அளவுக்கு வந்து பதமாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த பொடியை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிட்டு அது கூடவே நம்ம வந்து அடுத்து வெல்லத்தை தான் நம்ம வந்து எடுத்து இது பண்ணணும். அதை நல்லா தூள் பண்ணி இது கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த வேக வச்ச புட்டு இருக்கு இல்லைங்களா, அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி உருண்டை பிடிச்சோன்னா சூப்பரான சிம்லி வந்து ரெடி ஆகிடும். ரொம்ப ஈஸியான ஒரு sweet, அதே மாதிரி ரொம்ப ஹெல்த்தியான ஒரு sweet. இது வந்து ஒரு வாரத்துக்கு கெடாதுன்றது வந்து ரொம்ப ஸ்பெஷல். நம்ம ஒரு முறை செஞ்சு வச்சிட்டோம்னா அந்த வீக் ஃபுல்லாக நம்ம வந்து அது ஸ்நாக்ஸாக பசங்களுக்கு வந்து கொடுத்தோம்னா ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். பசங்க நல்லா விரும்பியும் சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை செய்கிறதுலேயே எனக்கு ரொம்ப கஷ்டமான வேலை என்னென்னா இந்த வெல்லம் வந்து தூள் பண்ணுறது தான். நான் வந்து அந்த கத்தியில் தான் கொஞ்சம் கொஞ்சமாக சுரண்டுவேன். இதுக்கு வேறு ஏதாவது ஐடியா இருந்தால் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், இதை விட ஈஸியாக செய்கிற மாதிரி இருந்தால்.
இந்த sweet பார்த்திங்கன்னா என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவன் வந்து இந்த முறை வரலை. இருந்தாலுமே இதை வந்து நான் செஞ்சுருக்கேன். ஏன்னா வந்து அப்பா அம்மா வந்திருக்காங்க. அப்பாவுக்கு வந்து இந்த sweet ரொம்ப பிடிக்கும். அவருக்காக வேண்டி இந்த முறை செஞ்சேன். கண்டிப்பாக என் பையன் வந்தால் அவனுக்கும் நான் வந்து செஞ்சு கொடுத்துருவேன். பசங்களுக்கு பிடிச்சது ஏதாவது நம்ம வந்து அவங்க இல்லாத போது செஞ்சோன்னா நமக்கு வந்து ஃபீல் பேடாக தான் இருக்கும். ஏன்னா இதை விரும்பி சாப்பிட்ற குழந்தைங்க இல்லாமல் நமக்கு வந்து சாப்பிடவே மனசு வராமல் தான் இருக்கும். அந்த மாதிரி தான் இப்போவும் இருக்குது. இருந்தாலும் அப்பாக்காக வந்து நான் வந்து இந்த ஸ்வீட்டை செஞ்சேன். இப்போ அதை எல்லாத்தையுமே பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டில் பிக் பாஸ் போயிட்டுருக்கு. அதை பார்த்துக்கிட்டே அப்படியே உருண்டை பிடிச்சிடலாம் அப்படின்றதுக்காக வந்து டிவி பார்த்துக்கிட்டே உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிட்டேன். பிடிச்சிட்டு உட்காந்துருக்கும் போதே அப்பா வந்து ஃபஸ்ட்டு உருண்டையே எனக்கு ஒன்று கொடுமா அப்படின்னு கேட்டார். ஏன்னா அந்தளவுக்கு வந்து அவருக்கு இந்த sweet பிடிக்கும். நான் வந்து பிக் பாஸ் டைம் கிடைக்கும் போதெல்லாம் பார்ப்பேன். எத்தனை பேருக்கு பிக் பாஸ் பார்க்க பிடிக்கும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே என்னுடைய பெரிய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்குன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸை என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அது எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Keep supporting me. Thank you for வாட்சிங்.